வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு துண்டு வண்டி ஓட்டலாம் சொல்லிட்டு வந்திருக்கோம். தண்ணி ஃபுல்லாக கட்டி போட்டு வண்டி இப்போ வந்து பார்த்தா வண்டியில் ஆயில் இல்லை சுத்தமாக. சரி, இது வெறும் கடையை போயிட்டு ஆயிலை வாங்கிட்டு வந்துட்டு ஆயிலை ஊற்றி வண்டி எடுத்து ஓட்ட வேண்டியதுதான். இப்போ நம்ம ஆயிலை செக் பண்ணிவிட்டு இப்போ ஆயிலை ஊற்றுறோம். பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் இன்ஜின் ஆயில், கீர் ஆயில் சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. இன்ஜின் ஆயில் எடுத்து கீர் பாக்ஸில் ஊற்றலாம், ஆனால் கீர் ஆயில் எடுத்து இன்ஜின் இதில் ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்து ஊற்றுறது இன்ஜின் ஆயிலு ஊற்றிட்டு அந்த ஆயில் லெவல் இருக்குது, அது ஆயில் லெவலில் கரெக்டாக இருக்குதா சொல்லிட்டு பார்த்து செக் பண்ணோம். ஃபுல்லாக ஊற்ற போகிறது இல்லை, நம்ம எவ்வளோ வந்து வேணுமோ அந்த அளவுக்கு தான் ஊற்ற போகிறோம்.
ஆயில் லெவல்
ஆயில் லெவலில் வரைக்கும் தான் ஊற்றணும், அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. ஓவராக ஊற்றினாலும் வெளியே அடிக்கும் ஆயிலு, நம்மளாம் பிடிக்காது, அந்த இடத்துல கீழே வந்துடும். அதனால் ஆயில் லெவலோட ஃபுல்லாக இருக்குது, மூடிட வேண்டியதுதான். தண்ணி ஊற்று.
ஆறு ஊற்றிக்கணும்.
இப்போ ஆயில் செக் பண்ணதுக்கப்புறம் <clears throat> next தண்ணி செக் பண்ணுறோம். தண்ணி இருக்குதா சொல்லிட்டு. தண்ணி அங்கே ஒரு கேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேனில் காட்டும் எவ்வளோ லெவல் இருக்குது சொல்லிட்டு.
அவ்வளோதான், ஃபுல்லாக ஊற்றணுமா?
ஊற்று, அந்த கோட்டு மேலே ஊற்று போதும்.
போதுமா?
இப்போ தண்ணி லெவலில் செக் பண்ணியாச்சு. அடுத்து வண்டியை ஸ்பீடு வச்சுட்டு கிளச்சை இழுத்து போட்டுட்டு, கிளச்சை பிரேக் இழுத்து போட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். டெய்லியும் நம்ம இதை பண்ணோம், இல்லைன்னா பிரச்சனைகள் வரும். வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒன்றும் பார்க்க தேவையில்லை. ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ண சொல்ல, ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்து டீசல் வந்து நம்ம ஆல்ரெடி ஊற்றிட்டோம் ஃபுல்லாக. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் கேன் இருக்குது. டீசலை ஊற்றிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஓனல்
ஃபுல்லாக ஸ்பீடு.
ஸ்பீடு வச்சாச்சு. வண்டியை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும் முறை, இங்கேருந்து அந்த லிவரை பிடிச்சி வலிச்சு ஆனலை சுற்றி விட்டோன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டாண்டு தள்ளு. நம்ம இவ்வளோ ஒன்று தண்ணி வச்சு ஓட்டினா தான் இந்த கைனி ஓட்ட முடியும், இல்லைனா ஓட்ட முடியாது. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பள்ளமாக இருந்தது, அந்த இடத்துல பள்ளம் இல்லை. அங்கே சும்மா மூட்டை மேலே நிற்கிற மாதிரி நடந்து போகிறாரு. மக்களை, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம விவசாய விலாக் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க மக்களே. நிறைய பேர் பார்க்குறீங்க, பேசுகிறீங்க, லைக் பண்ணாமல் ஷேர் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகிறீங்க மக்களே. பார்த்து என்ன பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி இந்த ஓரம் ஒரு இதுதான் வந்தோம். ஒரு சுற்று வந்து இந்த இடத்துல பார்த்தா தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்து கண்ணி எடுக்கலான்னு வண்டியை ஏற்றோம். எடுக்கிறதுக்குள்ளே வண்டி வந்து கரெக்டாக இந்த வேறப்பில் மாட்டிச்சு. ரெண்டு பக்கமும் மாட்டிச்சு. இந்த ரெண்டு வீலு, ஒரு வீல் அண்ணாண்ட பக்கம் இருக்குது, இன்னொரு வீல் இன்னாண்ட பக்கம் இருக்குது. கரெக்டாக சேஸ் வந்து இதில் முட்டிச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ முட்டி அளவு போதும் அந்த அளவுக்கு வண்டி இப்போ உள்ளே மாட்டின்னு இருந்தது. இப்போ வண்டியை எடுக்கிற பிஸியில் இருந்ததுனால நம்ம வீடியோ ஷூட் பண்ண முடியல. எல்லாம் எடுத்துருந்துருக்கலாம், பார்த்தாலே தெரியும். இந்த இடம் தான் வந்து மாட்டிச்சு வண்டி. கரெக்டாக இந்த இடத்துல மாட்டிச்சு. எடுத்து திருப்பியும் அந்த ஓட்டத்துக்கு எடுத்துன்னு போயிட்டார். இவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்க. சேத்து கைனியில் பயிர் வைக்கிறதுனால இதான் ஒரு கஷ்டம். மோட்டு கைனியாக இருந்தால் ஈஸியாக வண்டி ஏற்றி ஏற்றி இறக்கி ஏற்றுன்னு போயிடலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம விவசாய லைக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த கைனி ஓட்டின்னு இருக்கார்ல, இதை ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் நான் ஃபுல் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.